ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம என்ன பார்க்க போ எந்த எந்த வீடியோ பார்க்க போகிறோம்னா, ப தூத்துக்குடி மாவட்டம் பண்ணைவிளை என்கிற கிராமத்தில் மலர் ஃபேன்சி ஸ்டோர் என்ற பண்ணைவிளை பஸ் ஸ்டாப்புக்கு ஆப்போசிட்லேயே கடை அமைஞ்சிருக்கு. அந்த கடையில் என்னென்னலாம் இருக்குது, எந்தெந்த ஜாமான்கள்லாம் இருக்குது நம்ம மிக நம்ம பார்க்க போகிறோம். முதலாவதாக நம்ம வந்து பார்ப்பது வந்து ஃபஸ்ட்டு வந்து உங்களுக்கு நான் ஸ்டேஷ்னரி செக்ஷன் சொல்லிடுறேன். ஸ்டேஷ்னரி ஐட்டம்ஸ் வந்து அதாவது ஸ்டூ ஸ்டூடெண்ட்ஸ்க்கு தேவையான ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ், காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ்னாலும் சரி, அவங்க தேவையான கேட்ரேஜ் பென்ஸ் இருக்குது, ஜெல் பென் கூட இருக்குது. கேட்ரேஜ் பென்லாம் ஃபார்ட்டி ஃபைவ் ருபீஸு, சிக்ஸ்டி அந்த மாதிரி அந்த ரேஞ்சில் இருக்குது. ஸ்கெட்ச் பென்ஸ், அதுக்காக யூனிபால் பென் கூட இருக்குது. அது வந்து தேர்ட்டி ருபீஸ் வரும், one thirty rupees. Gel pen வந்து ப்ளூ ஜெல் பென் கேட்டிங்கன்னா ஒன் டென் ருபீஸ்லேருந்து வரும். அதுபோல் ஸ்டிக் பென் கூட இருக்குது. ஸ்டிக் பென் வந்து ஒன் வந்து ten ten rupees to fifty twenty ருபீஸ்க்குள்ளே அந்த ரேஞ்சில் இருக்குது. நெக்ஸ்ட் வந்து அந்த கீ செயின் இருக்குது, பேட்ரி, அந்த ரிமோட் பேட் ரிமோட்டுக்கு போகிற செல்லு, அப்புறம் பிளேடு இருக்குது, கம் இருக்குது. அதுக்கப்புறம் சின்ன பிள்ளைங்க விளையாட டாய்ஸ் இருக்குது. அது வந்து ஹண்ட்ரட் ருபீஸ்ன்னு நாங்கள் கொடுக்குறோம். இந்த நீங்கள் பார்க்குறது டாய்ஸு. அதுக்கப்புறம் க கீ செயின் வந்து ஃபிஃப்டி ருபீஸ்க்குள்ளே கீ செயின் இருக்குது. ஜிகுனா இருக்குது. அதே போல் பெலிகேன் பெலிகேன் வச்சுருக்கோம். நெக்ஸ்ட்டு கீ செயின், கீ செயினில் டென் ருபீஸ்லேருந்து டுவெண்ட்டி ருபீஸ்க்குள்ளே வருது. அதே போல் டுவெண்ட்டி ருபீஸ், ஃபிஃப்டீன் ருபீஸ் கூட கீ செயின் இருக்குது. நீங்கள் வந்து வாங்கிக்கொள்ளலாம். நீங்கள் நெக்ஸ்ட்டு வந்து நெயில் பாலிஷ் இருக்குது. நெயில் பாலிஷ் வந்து ten rupees, fifteen, twenty rupees வரைக்கும் உங்களுக்கு நெயில் பாலிஷ் அவைலபிளாக இருக்குது. ஃபார்ட்டி ருபீஸ்க்கு கூட நெயில் பாலிஷ் இருக்குது. அது பிராண்ட் நிறைய பிராண்ட் குவாலிட்டி வந்து கூடுனதால் ஃபார்ட்டி ருபீஸ்க்கு சேல் பண்ணுறோம். அடுத்து நீங்கள் பார்க்குறது வந்து லிப்ஸ்டிக்கு, கேர்ள்ஸ்க்கு போட வேண்டிய லிப்ஸ்டிக்லாம் இருக்குது. அதுக்கு அது வந்து டுவெண்ட்டி ஃபைவ் ருபீஸ்னு நாங்கள் கொடுக்குறோம். இப்போ நீங்கள் பார்க்க பார்க்குறது வந்து இந்த ரீட்டு, அதுக்கப்புறம் baby rings, shampoo, and baby rings, shampoo, அதுக்கப்புறம் ரீட் இருக்குது. அதுக்கப்புறம் தலையில் மாட்டுற பேண்டு. இதை நீங்கள் பார்க்குறது வந்து இந்த பேபி ரிங்ஸ் இருக்குல்ல, அது அது வந்து எவ்வளோனா ஒன் வந்து ஃபைவ் ருபீஸ் நாங்கள் கொடுக்குறோம். ப்ரெஷ் இருக்குது, டூத் ப்ரெஷ்ஷு. அதே போல் ரீட் வந்து நீங்கள் எவ்வளோன்னு கேட்டிங்கன்னா ரீட் வந்து டுவெண்ட்டி ருபீஸ் வருது. டுவெண்ட்டி ருபீஸ்க்கு நாங்கள் சேல் பண்ணுறோம். அதே போல் பாண்ட்ஸ் அந்த க்ரீம் வச்சுருக்கோம், அந்த க்ரீம் கூட நீங்கள் வாங்கிக்கொள்ளலாம். அது வந்து டென் ருபீஸு. நெக்ஸ்ட்டு கம்மல். கம்மல் வந்து எந்த ரேஞ்சிலேருந்து ஸ்டார்டிங் ஆகுதுன்னா டென் ருபீஸ், டுவெண்ட்டி ருபீஸு. அதே போல் செயின்லாம் நீங்கள் வந்து sixty rupees, forty rupees. Chain வந்து ஃபார்ட்டி ருபீஸ்க்கு நாங்கள் சேல் பண்ணுறோம். இந்த நீங்கள் பார்க்குற இந்த கம்மலில் எயிட்டி ருபீஸ் கம்மலும் இருக்குது, ஃபார்ட்டி ருபீஸ்க்கு இருக்குது, ஃபிஃப்டிக்கு இருக்குது, ஃபார்ட்டி ஃபைவ்க்கு இருக்குது. நீங்கள் வந்து உங்களுக்கு செலக்ட் பண்ணி நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். நெக்ஸ்ட் வந்து பேட்ஜ் இருக்குது. பேட்ஜ் வந்து நாங்கள் டென் ருபீஸ்க்கு கொடுக்குறோம் பேட்ஜு. அதுக்கு மேக்னெட்டு அதில் டென் ருபீஸ்க்கு நாங்கள் கொடுக்குறோம். உங்களுக்கு டென் ருபீஸ் நீங்கள் கேஷ் பே பண்ணி எடுத்துக்கலாம். நெக்ஸ்ட்டு க கடுக்கான்னு சொல்லுவாங்க பாய்ஸ் போடுறது. இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து ஷாம்பு இருக்கிற இது, அதாவது Himalaya shampoo. Next face wash இருக்குது, ஹெட் அண்ட் ஷோல்டர்ஸ் அந்த ஷாம்பு இருக்குது. உங்களுக்கு தேவையான ஐட்டம்ஸ் எதுனாலும் நீங்கள் வந்து வாங்கிக்கொள்ளலாம். யாருனாலும் எங்கள் கடைக்கு வந்து நீங்கள் வாங்கிக்கொள்ளுங்க. எல்லாமே cash and GPay is available.